Narpavi. அதாவது நம்ம வந்து நிறைய வந்து பணவரவுக்காக மட்டும் இல்ல, பாசிட்டிவிட்டிக்காக, நல்லது நடக்கிறதுக்கு, குடும்ப உறவுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் மூலமா நிறைய நம்பர்ஸ், சுவிட்ச் வேர்ட்ஸ் நிறையவே கொடுத்துருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் சொல்ல போறது ஒரு குறியீடு. உங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கணும்பா அப்படின்னா அதுக்கு ஒரு குறியீடு இருக்கு. அதாவது இந்த இடத்துல சுக்கிர மேட்ல நீங்க எழுதணும், ப்ளூ கலர்ல எழுதணும். இப்ப ரெண்டு போடணும், ரெண்டு போட்டுட்டு அதுக்கு கீழே ஒண்ணு போடணும். அப்ப இருபத்தி நாலு அப்படிங்கிற அந்த எண் வந்து அந்த நம்பர் வந்து ஒண்ணுலயே வந்துரும். ரெண்டு அதுல ஒண்ணு போட்டீங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டும் ஒரே இடத்துல வந்துரும். இது சுக்கிரன் மேடு. இந்த ரெண்டு நாலுங்கிறது இந்த இடத்துல எழுதுனீங்கன்னா ஆறு திரும்பவும் ஆக்டிவ் ஆகும், ஆக்டிவேட் ஆகும், சுக்கிரனை ஆக்டிவேட் ஆகும். இது எழுதுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏதாவது ஒரு நீங்க வந்து வாசனை திரவியங்களை தடவிட்டு அது மேல இந்த இடத்துல இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறத ரெண்டு போட்டு அது மேல ஒரு கோடு போட்டீங்கன்னா இருபத்தி நாலு வந்துரும். அப்ப இது போல இந்த சுக்கிரன் மேட்ல கையில இந்த ஒரு சின்னதா ஒரு ஏதாவது ஒரு வாசனை திரவியங்கள் அத்தர் மாதிரி ஏதாவது ஒரு பூசிட்டு அதுக்கு மேல இந்த இருபத்தி நாலு டெய்லி எழுதுங்க. வேற லெவல்ல ஜெயிப்பீங்க. பிசினஸா இருந்தாலும் சரி, பண வரவு எதுவா இருந்தாலும் அற்புதமா ரிசல்ட் கிடைக்குது. இந்த விஷயத்த நான் சொல்லி நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நீங்களும் பண்ணுங்க. கூடு கூடுதலா அது கூடவே நீங்க இந்த one nine nine six two one one four seven நம்ம பழைய முறை பழைய வீடியோஸ்ல நிறைய சொல்லியிருப்பேன், அடிக்கடி சொல்லியிருப்பேன். இந்த நம்பர் வந்து மிராக்கிளான நம்பர். இந்த நம்பர் கிட்ட இந்த நீங்க நம்பரை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த நம்பர்கிட்ட எதை வேணாலும் கேளுங்க, நடக்கும். நன்றி.